ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நூற்றி எட்டு திவ்யதேச வைபவங்கள், அதில் திவ்யதேசங்களில் அறுபத்தி ஒன்பது திவ்யதேசங்கள் முடித்து எழுபதாவது திவ்யதேசமாக திருவட்டாறு என்ற திவ்யதேசம். இது சேர நாட்டு திவ்யதேசங்களில் வரக்கூடியது என்றாலும் இது அமைந்திருப்பது கன்னியாகுமரி பக்கத்திலே, நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் சாலையிலே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திவ்யதேசம் திருவட்டாறு என்று சொல்லக்கூடிய அழகானதொரு திவ்யதேசம். அதாவது தொடுவட்டி என்ற இடத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு பேருந்தில் போனோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர் செல்ல வேண்டியது ஒரு திவ்யதேசமாக அமைந்திருக்கிறது. மிக மிக அழகான திவ்யதேசங்களில் இதுவும் ஒன்று. அதாவது அழகான திவ்யதேசங்கள் அப்படின்னா மதில்கள் அழகு, மண்டபங்கள் அழகு, சிலைகள் அழகு, பெருமாள் அழகு, அந்த மாதிரி அழகு அழகாக இருக்கக்கூடிய திவ்யதேசங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது. பெரிய மதில்களை கொண்டு பெரிய பெரிய குலசேகர பாண்டியன் போன்ற பெரிய பெரிய அரசர்களால் நிர்மாணிக்கப்பட்ட திரும்ப திரும்ப உயிர் பெற்ற ஒரு திவ்யதேசம் அப்படின்னு சொன்னோம்னா அது திருவட்டாறு திவ்யதேசம் தான். இதில் இந்த க்ஷேத்திரம் பரசுராம க்ஷேத்திரம் என்றும் மிக அழகாக அழைக்கப்படக்கூடிய க்ஷேத்திரம். அது மட்டுமல்ல, ஆதி அனந்த சயனம், அனந்த ஸ்தானம், ஏன்னா அனந்த சயனத்திலே பெருமாள் இருக்கக்கூடியதாக ஆதி அனந்த ஸ்தானமாகவும் இது அழைக்கப்படுகிறது. சேர நாட்டிலே வரத்னால சேர நாட்டு ஸ்ரீரங்கம் என்றும் மிக அற்புதமாக இருக்கக்கூடிய, அதாவது என் ஸ்ரீரங்கத்தில் எப்படி பெருமாள் பள்ளி கொண்டிருக்காரோ அதே மாதிரி திருவனந்தபுரத்திலே எப்படி பெருமாள் பள்ளி கொண்டிருக்காரோ அதே மாதிரி இந்த பெருமாளும் பள்ளி கொண்ட பெருமாளாக மேற்கு நோக்கிய கிடந்த திருக்கோலத்தில் ஆதிகேசவ பெருமானாக அமைந்திருக்கிறார். மரகதவல்லி நாச்சியார், பத்மினி தேவி நாச்சியார் தாயாருடைய திருநாமம். கடல்வாய் தீர்த்தம், வட்டாறு, ராமதீர்த்தம் போன்ற தீர்த்தங்களாக அமைந்திருக்கின்றன. அது தவிர அஷ்டாங்க விமானம், அஷ்டாட்சர விமானம் என்றும் அழைக்கக்கூடியது அஷ்டாங்க விமானமாக விமானம் இருக்கிறது. பரசுராமனுக்கும் சந்திரனுக்கும் மற்றவர்களுக்கும் காட்சி தந்தவராக, பிரத்யேகமாக காட்சி தந்தவராகவும் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்று வட்டாற்றான் அடி வணங்கு என்று திருவாய்மொழியில் சொன்னது போல நாராயணனை நன்னினம் தென்னாட்டு திலகம் வரை குழு மணி மாட வட்டாற்றான் வாட்டற்றான் என்று அழகாக நம்மாழ்வார் சொன்னது போல விளங்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். எப்படி நாம் திருவனந்தபுரத்திலே மூன்று நிலைகளிலே பெருமாளை சேவிக்கிறோமோ, அந்த கிடந்த கோலத்திலே இருக்கக்கூடிய பெருமாளை, அதே போன்று இங்கேயும் மூன்று நிலைகள், மூன்று வாசப்படிகள். அந்த மூன்று வாசப்படிகளே திருமுடி, திருவடி, திரு நாபி என்று சொல்லக்கூடியதாக மூன்று வாயில்கள் மிக அழகான பாங்கோடு அமைந்திருக்கிறது. பள்ளி கொண்ட பெருமான் இதற்கும் கடல்வாய் தீர்த்தம். வட்டாறு என்பது ஆறு, திருவாட்டாறு, திருவட்டாறு, திருவட்டார் என்று பல, அதாவது திருவி திருவி வழங்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா மருவி போறதுலே அந்த மாதிரி ஆறு இங்கேயும் வலம் வருகிறது. அதனாலதான் இது ஸ்ரீரங்கத்துக்கு ஒப்பாக சொல்லப்படக்கூடிய க்ஷேத்திரம், ராம க்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் பரசுராம க்ஷேத்திரமாக விளங்குவதால் க்ஷத்ரியர்கள், பிராமணர்கள் அல்லாமல் க்ஷத்ரிகள் பூஜை செய்யக்கூடிய இடமாக ஆகமம் வந்து யூஸ்வலாக நம்ம நம்பூதிரிகளுடைய ஆகமம்னு பார்த்துருப்போம். கேரள க்ஷேத்திரங்கள் எல்லாமே நம்பூதிரி ஆகமத்திலே வரக்கூடிய க்ஷேத்திரங்களாக இருக்கின்றது. இங்கே போத்திமார் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த கோவில் அர்ச்சகர்களாக விளங்குகிறார்கள். அது ஒரு பெரிய, ஆனால் கேரளை பூ கேரளா பூஜை செய்யும் அமைப்பு தான் இங்கேயும் இருக்கிறது. இது ஒரு விசேஷம். பல விசேஷங்கள் எல்லாமே பகவானுடைய கிருபைகள், பகவானுடைய ஆக்ஞைகள் அப்படியாக விளங்கக்கூடியது. சிறு காலத்திற்கு முன்னாடி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஆற்காடு அப்படிங்கிறத நாம கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்நாட்டில் இருக்க பல பேருக்கு தெரியும். வடார்காடு, தென்னார்காடுன்னு பிரிந்தது இப்போ பல மாவட்டங்களாக பிரிஞ்சுடுத்து. அந்த ஆற்காட்டை தலைநகரமாக கொண்டு அரசாண்டவன் நவாப் என்று பெயர் பெற்றவன். இந்த நவாப் வந்து என்ன பண்ணா, ஒரு தரம் படையெடுத்து வரான். அப்படியே அவளுக்கு கொஞ்சம் தோணித்து அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறத பிடிக்கணும், பக்கத்து ஊரை பிடிக்கணும், பக்கத்து தேசத்தை பிடிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி படையெடுத்து வரான். இந்த படையெடுத்து வரச்சு தங்கத்தாலான உற்சவர். அந்த காலத்துல பஞ்சலோகங்கள், தங்கம், இப்படியாகத்தான் விக்கிரகங்கள் இருந்தது. அதுல உற்சவர் தங்கத்தால் ஆனது அப்படின்னு நினைச்சுட்டு இந்த பஞ்சலோகத்தாலான விக்கிரகத்தை எடுத்துன்னு போயிட்டாங்க. இவாளுக்கு அவனுக்கு அதை பத்தி வேல்யூ எல்லாம் ஒண்ணுமே தெரியாதே. முகலாயர்களுக்கோ அவனுக்கோ நம்முடைய கல்ச்சரை பற்றியோ நம்முடைய வேல்யூ பற்றியோ அவளுக்கு தெரியவே தெரியாது, புரிஞ்சுக்கணுன்ற அக்கறையும் கிடையாது. அதனால இதை எடுத்துட்டு போயிட்டான். இது பல பேருக்கு மனசுக்குள்ள அப்படியே அடிச்சுக்கிறது, என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அந்த அர்ச்சா விக்கிரகத்தை வடிவமைக்கணும். எப்படி ஸ்ரீரங்கத்துல முகலாயர்கள் எடுத்துன்னு போயிட்டாலோ, முகலாயர் இருந்தபோது படையெடுத்து வந்தபோது நம்ம மனுஷன் அதை எடுத்து ஒடிச்சு வச்சா. ஆனால் இங்க அவனே வந்து எடுத்துன்னு போயிட்டான். அதனால இங்க ஆழாதி அப்படிங்கிற ஒரு தீவிர பக்தர், அந்த பக்தருக்கு தோணித்து, எம்பெருமான் இல்லாத நிலையில் எதை தரிசிப்பார்கள் இங்க வந்து அப்படின்னு அர்ச்சா விக்கிரகத்தை வடிவமைக்கணுமே அப்படின்னு இவருக்கு வந்து ரொம்ப ஆசை. ஆனா கையில பொருள் இல்லை. இவரோ ஏழை. பொருள் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? எந்த இடத்திற்கு போவான் பொருள் சேர்ப்பதற்கு? மனம் இருக்கிறது, உடலிலே உழைப்பதற்கு வலி இருக்கிறது, வலிமை இருக்கிறது, ஆனால் பொருள் இல்லை. அதனால என்ன பண்றான், கலக்கத்துல அப்படியே தூக்கம் வர்றதில்லை. இப்போ பல பேருக்கு அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வயசானாலே பல பேருக்கு தூக்கம் வர்றதில்லை. பிரச்சனைகள், சிந்தனைகள் அப்படியெல்லாம் நிறைய இருந்ததுன்னா தூக்கம் வராது. உடல் உபாதைகள் இருந்தால் தூக்கம் வராது. மனசுல பிரச்சனை இவருக்கு, அந்த ஆழாதிக்கு, அதனால தூக்கம் வரல. அப்படியே தூக்கம் வராத தூக்கம் வராத பல நாள்கள் இருந்து சில சமயத்துல ரொம்ப அசந்து தூங்குவது உண்டு, நம்மை மீறி தூக்கம் வருவது உண்டு. அந்த மாதிரி ஒரு சமயத்துல ஒரு கனவு வருது. அந்த கனவுல பெருமாள் தோன்றி, நான் பொருளை வந்து நவாப் கிட்ட கொடுத்துருக்கேன், நீ நவாப் கிட்ட போய் வாங்கிக்கோ, கேட்டு வாங்கிக்கோன்னு சொல்றாரு. பெருமாளுடைய குசும்புத்தனம் பாருங்கோ. அவர் நாம விரும்பி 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 கேட்டுட்டே இருப்போம். ராமதாஸ் கேட்டுட்டே இருப்பார், நான் உன்னை பார்க்கவே முடியல கிருஷ்ணா, நான் உன்னை பார்க்கவே முடியலன்னு. ஆனால் யாருக்கோ காட்சி தருவார். அவரவர் செய்த பூர்வ புண்ணியம் அதெல்லாம். அதனால்தான் இந்த ஜென்மா நாம் எடுத்திருக்கும் போது நிறைய புண்ணியம் பண்ணிடணும். இவன் என்ன பண்றார், பெருமாள் நீ வந்து அந்த நவாப்பிடம் போய் கேளு அப்படிங்கிறார். ஏன்னா சூக்ஷ்மம், அதெல்லாம் ஒவ்வொரு விதத்துல ஒரு சூக்ஷ்மம். நவாப் கிட்ட போய் கேளுன்றார். இவரும் பெருமாளுடைய ஆக்ஞையை ஏற்று நவாப் கிட்ட போய் ஆழாதி கேட்கிறார். கேட்கிற உடனே நவாப் என்ன சொல்றான், சரி நீ பல பேர்கிட்ட யாசித்து வா, நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். இவர் யாசிக்கிறார். யாசித்துட்டு வந்து அந்த பொருளை அவர்கிட்ட நவாப் கிட்ட கொடுத்து, எனக்கு நீ வந்து பெருமாளை திருப்பி தரணும் அப்படின்னு சொல்றார். ஐப்பசி திருவோணத்திலே திருமஞ்சனம் செய்து அந்த பெருமாளை திருவட்டாற்றில் திரும்பவும் ஏழை பண்ணணும்னு நினைக்கிறார். ஆனா எந்த இடத்துல ஏழை பண்ணணுமோ எழுந்தருள பண்ணணும், அந்த இடத்துக்கு அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துட்டே இருக்கார். அந்த திருவோணத்தில் அவளுக்கு திருவோணம்னாலே ரொம்ப விசேஷம். அந்த சவுத்தில் இருக்கிறவளுக்கு எல்லாருக்குமே பெருமாளுடைய நட்சத்திரம் அது. திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அப்படின்னுட்டு. அதனால இந்த இடத்திற்கு ஏழை பண்ணினோடனே பெருமான் அசையவே இல்லை. சரி அப்படின்னு திரும்பவும் பெருமாளை பிரார்த்திக்கிறான். பெருமாளை பிரார்த்திக்கிச்சு பெருமாள் அவனுக்கு வந்து பிரம்மோற்சவம் நடத்துமாறு கட்டளையிடுகிறாராம் பெருமாள். இவனுக்கு ஒரே ஆசை, ஏன்னா கையிலோ பணம் இல்லை, மனம் இருக்கிறது. ஆனால் இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன பாருங்க, பெருமாளுடைய ஆக்ஞை, பெருமாளுடைய அருள் இருக்கிறது. அதாவது இது எதை காட்டுறது அப்படின்னா, நம்முடைய முயற்சியை கைவிடவே கூடாது. என்ன இருந்தாலும் முயற்சியை கைவிடக்கூடாது. எவ்வளவுதான் இருந்தாலும் நாம் நம்முடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அதை காட்டுகிறது. இவர் பெருமாளை ஆராதனை பண்ணி பெருமாள் மூலியமாக பிரம்மோற்சவம் நடத்துறதுக்கு, இந்த பிரம்மோற்சவம் நடக்குச்சு திரும்பி யாரை போய் கூப்பிடுறான், நீங்கள் தானே பெருமாளை கொடுத்தேள் அப்படின்னு திரும்பி நவாப் கிட்ட போய் நீங்கள் பெருமாளை வரணும், பெருமாளை வந்து பார்க்கணும், விசேஷமாக இருக்கு அப்படின்னு கூப்பிடுறான். பல கைங்கரியங்கள் பண்ணணும் அப்படின்னு இவனுக்கு ஆசை. பெருமாளை கூப்பிடுச்சு பெருமாளை கைங்கரியம் பண்ணணும்னு சேவிச்சுன்னு இருக்கான். அந்த சமயத்தில் நவாப்பு சரி இவன் கூப்பிடுறானே அப்படின்னு ஒரு அதை மதிச்சு இங்கே வரான். அந்த நவாப்புக்கு ரொம்ப ஒரு பக்கம் ஆசை, இன்னொரு பக்கம் வெட்கம். ஏன்னா நாம் என்னமோ சாதாரணமாக நினச்சிட்டோம் இந்த பெருமாளை, ஆனால் எவ்வளவு பெருமாள் எல்லாருக்கும் வஞ்சனே இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கார். நாம் இந்த பெருமாளை போய் அல்பமாக நினச்சி திருடின்னு வந்துட்டோமே அப்படின்னு அவன் என்ன பண்றான், இனிமே நானே இந்த பத்து நாள் உற்சவத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு தீர்த்தவாரியிலேருந்து அந்த அத்தனைக்கும் திருவாள பூஜை அப்படின்னு அதற்கு பேரை வச்சு அவன் அதற்கு செய்ததாக உதவிகள் தான தர்மங்கள் செய்ததாக வரலாறு சொல்கிறது. இது சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். ஒரு சாதாரண ஸ்தலம் அப்படின்னா அந்த ஸ்தல புராணங்கள், இப்படியாக அந்த ஸ்தலத்துக்கு பலவிதமான புராணங்கள் இருக்கு. இது ஒரு புராணம் நாம பார்த்தோம். இந்த புராணத்தை பத்தி இது இது சாதா இப்ப நடந்தது ஒரு புராணம். இதற்கு முன்னாடியே சில கஷேத்திரங்கள்ல இது கிட்டத்தட்ட வெகு நாட்களுக்கு முன்னாடி எழுந்தருள பண்ணிய க்ஷேத்திரம், பெருமாள் எழுந்தருளிய க்ஷேத்திரம். அதனால நாரத புராணம் அந்த மாதிரி புராணங்களிலும் இது இடம்பெற்றிருக்கு. அதுல சூத புராணிகர் அப்படின்னு ஒருத்தர், அவர் இந்த பொன் பரணை அப்படிங்கிற ஒரு ஆறு, இதுக்கு பக்கத்துல நான் பார்த்தோம் திருவட்டாறு அப்படின்னு சொல்லக்கூடியது இப்ப நடக்கிறது. அப்போ பொன் பரணை அப்படின்னு அந்த ஆற்றினுடைய பேராக இருந்தது. அந்த திருவ திருவனந்தபுரத்திலேருந்து ஓடி வரக்கூடிய அந்த பொன் பரணை, இந்த தாமிரம் வரும் நீர், தாமிர வருணின்னு சொல்றோமே, அது பேர் மாறி இருக்கலாம். அந்த காலத்துல பொன்பரணையாக வந்திருந்ததா. எப்படி இங்க காஞ்சிபுரத்திற்கு பக்கத்திலே பிரம்மா யாகம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு வந்தாரோ அதே மாதிரி அந்த இடத்திலே ஒரு யாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரம்மாவுக்கு ஆசை. பகவான் தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு பிரம்மாவுக்கு ஆசை, அந்த இடத்துல யாகம் செய்கிறார். இந்த யாகத்தை யார் நல்லது செஞ்சாலுமே தடுக்கிறதுக்குன்னு பல பேர் இருப்பா, அது சகஜம் எல்லாருக்கும். அந்த மாதிரி அந்த இடத்துல கேஷி அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தானா, அவன் இந்த யாகத்தை தடுக்கணும் அப்படின்னு பல முயற்சிகள் எடுக்கிறான். அந்த ப பல முயற்சிகள் எடுக்கச்சே பெருமாள் பார்க்கிறார், யாருக்காக பிரம்மா யாகம் செய்கிறார், நமக்கு தானே, நாம தானே போய் காப்பாற்றணும் அப்படின்னு பெருமாள் இந்த அரக்கனோடு கேசியோடு சண்டை போடுறாராம். அதனால்தான் கேசவன் என்று பெயர் பெற்றதாக சொல்வார்கள். கேசியோடு சண்டை போடச்சு கே கேசியை கீழே தள்ளி அவன் மேல் ஏறி பள்ளி கொண்டதாகவும் ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த சமயத்தில் என்ன ஆகுது, அவனுடைய மனைவி, அரக்கனுடைய மனைவி ஆசூரின்னு அப்படின்னு ஒருத்தி, அந்த மனைவி என்ன பண்றா, என்னுடைய புருஷனை காக்க வேண்டும் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்ச வழியில போராடுறா. யார்கிட்ட போராடுறா? கங்கை கிட்ட போய் கேட்கிறா. கங்கையும் தாமரையும் தாமிரவரணியும் நீங்க வந்து என்னுடைய புருஷனை காப்பாற்றணும், நீங்க ஆறு பெருக்கெடுத்து வந்தேன்னா என் புருஷன் காப்பாற்றப்படுவான் அப்படின்னு வேண்டா. அதே மாதிரி இந்த ஆறு பெருக்கெடுத்து வரதான். ஆறு பெருக்கெடுத்து வரச்சே இவர் பூமாதேவியை பார்க்கிறார். பூமாதேவி அந்த இடத்தை மேல் நோக்கி தூக்குகிறாள். அதாவது மேடு பண்ண, இப்ப பார்த்தோம்னா ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும் அந்த இடம். அந்த மாதிரி மேல் நோக்காக அந்த இடம் எழுந்து இந்த ஆறு இரண்டு பக்கமும் ஓடுவதாக, பொன்பரணை இரண்டு பக்கம் ஓடுவதாக, அதனால் இந்த இடத்திற்கு சிறிது உயர்ந்ததாகவும் இருக்கிறது. அந்த இடம் காப்பாற்றப்படுகிறது. இந்த இரண்டு நதிகளா பிரிஞ்சு வரதுனால எப்படி காவிரி கொள்ளிடமாக இருக்கிறதோ அந்த மாதிரி இது நதிகளுக்கு இடையே இருக்கிற ஸ்தலமானதுனால திருவட்ட ஆறு, வட்டமாக செல்லக்கூடியதனால திருவட்ட ஆறு என்று இந்த ஸ்தலத்திற்கு பெயர் பெற்றதாகவும் சொல்லுகிறார்கள். அதற்கப்புறம் கங்கையும் தாமிரபரணியும் தன்னுடைய தவறை உணர்ந்து பெருமாள்கிட்ட பிரார்த்தி சென்றதாகவும், அந்த பிரம்மாவும் தன்னுடைய யாகத்தை பூர்த்தி செய்து பெருமா பெருமாளை எழுந்தருள பண்ணியதாகவும் புராணம் சூத புராணிகர் வரலாறு சொல்கிறார். இது ஒரு பக்கம். அதனால இங்க உற்சவங்கள்லாம் ஆராட்டெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடியதாக ஒரு திவ்யதேசம் இது. இந்த சமயத்துல என்ன ஆகுது, ஆதிசேஷன் இவன் வந்து கேசிக்கு ஒரு பெரிய வரம் இருக்கான். என்னன்னா அவனுடைய ரத்தம் கீழே விழுந்தது அப்படின்னா திரும்பவும் உயிர் உண்டாயிடுவான். அந்த மாதிரி ஒரு வரம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரம் இல்லையா? தலையை வெட்ட வெட்ட முளைக்கக்கூடியதாக வரம், கரங்களை வெட்ட வெட்ட திரும்ப முளைக்கக்கூடியதாக ஒரு வரம். ஏன்னா இந்த இங்கே லக்ஷ்மணனும் இருக்கிறான், அதுக்கு ஏற்ற மாதிரி மேகநாதன் அப்படின்னு ராவணனுடைய புத்திரன் இருக்கான் இல்லையா, அவனும் இங்கே எழுந்தருளை பண்ணியிருக்கிறார்கள். உதாரணங்கள் இதெல்லாம். அதனால இவன் என்ன பண்றான், அந்த கேசி அந்த ரத்தம் கீழே விழாம இருக்கணும், ரத்தம் கீழே சிந்தவே கூடாது அப்படிங்கிறதுனால ஆதிசேஷன் பெருமாளை தாங்கினாராம். அந்த ரத்தத்தை கீழே சிந்த விடாமல் பூமியின் மீது படவிடாமல் ஆதிசேஷன் தாங்கியதால கேசவனும் ஆதிசேஷனும் இருந்ததுனால ஆதிகேசவன் என்று பெயர் பெற்றதாக ஒரு புராணம் சொல்லுகிறது. ஆதிகேசவ பெருமாளாக அனந்த ஸ்தானத்திலே ஆதி அனந்தஸ்தானம் என்று பெயர் பெற்றதாக திருவட்டாறு விளங்குகிறது. மூன்று நிலைகளிலே மூன்று வாசல்கள் வழியாக திருவனந்தபுரத்தை போலவே இங்கேயும் சேவை சாதிக்கிறார் எம்பெருமான். இதுல இன்னொரு விவரணமும் சொல்லப்படுறது என்னன்னா, உமையம்மை ராணி அப்படின்னு அரசாண்ட காலமா அந்த சமயத்தில் என்ன ஆகுது, இதே மாதிரி இந்த அரசாட்சி, நம்ம இந்துக்கள் அரசாட்சி அப்படின்னா அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் அதை எதிர்ப்பவர்கள் பல பேர் இருக்கார். முகலாயர்கள் எதிர்த்து வரா. கோட்டைய ராஜா கேரளவர்மா, இப்படி பக்கத்தில் இருக்கு இல்லையா கோட்டயம் கேரளம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அரசர்களை தன்னுடைய துணைக்கு அழைக்கிறாள் அந்த உமையம்மை ராணி. துணைக்கு வரபோது இந்த எம்பெருமான் படை சங்கீர்த்தனம் அப்படின்னு ஒரு பாடல்கள் பாடுறாளாம். ஒவ்வொரு பாடலுக்கும் நமக்கு தெரியும் முகாரி ராகம்னா அது எப்படி இருக்கும், அது எதை கொண்டு வரக்கூடியது. அதே மாதிரி சாரங்கதாரா அந்த ராகம் எதை உணர்த்தக்கூடியது. ஒன்று ஒன்றுத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்கு. அந்த மாதிரி இப்போ படை சங்கீர்த்தனம்னு ஒன்று பாடுறாராம். யாரு? பெருமாள். அந்த சமயத்துல இதை பாடச்சு முகலாயருடைய படை அந்த கீர்த்தனத்தை கேட்டு அதாவது அலண்டு போயிடுறதாம், பயந்து விலகி போவதாக பகவான் வந்து இவர் ஏற்படுத்திக்க கொடுக்கக்கூடியது, அதாவது நம்மை காப்பாற்றுவதற்காக வரக்கூடியவன், அவர்கள் எந்த இடத்திலே பயப்படுவார்கள் என்று தெரிந்து அதை அவர்களுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு செஞ்சதுனால முகலாய படைகள் விரட்டி அடிக்கப்பட்டதாக இப்பொழுதும் அந்த பகவானுடைய ஆராதனத்திலே இப்பாடல்கள் பாடப்படுவதாக சொல்லப்படுகிறது இந்த க்ஷேத்திரத்திலே. இதெல்லாம் பகவான் பெருமாள் இங்கே இருக்கக்கூடியவன், ஒவ்வொரு ஸ்தலத்திலும் இருக்கக்கூடிய பெருமான்கள் இருக்க போட இங்கேயும் தேவர்களுக்காகவும், ஏன்னா கேசியை கொன்றவனாக ஆதி கேசவனாக பெருமாள் வீற்றிருப்பதால் எல்லா பேரும் மேலேருந்து எல்லாரும் பகவானை சேவிக்கிறதுக்காக வரா அப்படிங்கிறது ஒரு ஐடியம் ஐதீகம் இருக்கு. தேவர்களெல்லாம் வந்து சேவித்து விட்டு அவனுடைய ஆசியை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த ஸ்தலமானது பல விசேஷ ஸ்தலமாக, பல நாட்களிலே விசேஷங்கள் கொண்டாடப்படக்கூடிய ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இது இந்த இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, கருவறை இருக்கு. நம்ம சாங்டம் சாங்டோரியம்னு சொல்லுவோம். அந்த கருவறை ஒத்த கல்லால் நிற்கிறதா. பதினெட்டு அடி உயரம், பதினெட்டு அடி து அதாவது சுற்றுப்பரப்பு, மூன்று மூன்று அடி உயரம், மூன்று அடி தடிமன். அந்த சாங்டம் சாங்டோரியம் அந்த அளவிற்கு அந்த கல்லால் இதுபடுகிறது. அந்த கல்லை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்ல கிட்டத்தட்ட ராஜா ரவிவர்மன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ரவிவர்மன் குலசேகரன் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டுகள் அந்த சந்தர்ப்பத்தில் பதினாறாம் நூற்றாண்டுகளில் இருந்தவன் ரவிவர்மா குலசேகரன் அப்படின்னு பொருளுதவி செஞ்சு இதை திரும்பவும் புனருத்தாரணம் பண்ணினதாக ஸ்தல வரலாறு சொல்லுகிறது. நம்ம கோவில்கள் நம்ம அது ரெண்டு பக்கமான இதுவாக இருக்கும். அதாவது பெருமாள் கோவில் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிறதுனால நம்முடைய சோழர்கள் பாண்டியர்களுடைய கலையும் சேர்ந்து சேரர்களுடைய கலைத்திறம் கூரைகள்லாம் பார்த்தா சேரர்களுடைய கூரை கூரை மாதிரி இருக்கும், வேய்ந்தப்பட்டது. ஆனால் பிராகாரங்கள் மண்டபங்கள் எல்லாம் பார்த்தா சில மண்டபங்கள் சில பிராகாரங்கள்ல வெளிப்பிராகாரம் எல்லாம் பார்த்தா நம்முடைய கலை சிற்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பிராகாரங்களாக இருக்கும். அது அதில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய என்னன்னா, கையிலே ஒளியை ஏந்தி மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளேன்னு ஆழ்வார் சாதிப்பார். எப்படி தேசிகனை வரவேற்றுவதற்காக அந்த மாதிரி தீப லக்ஷ்மியாக கையில் விளக்கை ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய கன்னிகைகள் இருக்கக்கூடிய அந்த பிராகாரம் முழுசும் அந்த மாதிரி அழகா அலங்கரிச்சிருக்காளாம். அது மட்டுமல்ல, புன் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஆழ்வார் பதினோரு பாடல் நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். இங்கே விசேஷ நாட்கள் அப்படின்னு சொன்னோம்னா திருவோணம் நாம முதலே பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடியது கேரளாவுடைய சாயல் இருக்கிறது தான் ஆவணி திருவோணம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி பங்குனி விழா விழா ஆராட்டுன்னு சொல்லக்கூடிய கேரள ஆராட்டு ஐப்பசி பாசம் நடக்கிறது. பங்குனி திருவிழா ரொம்ப விசேஷம். தை மாசத்திலே நாம பார்த்தோம் அந்த கள பூஜை அப்படின்னு பத்து நாட்கள் நடக்கிறது. அந்த நவாப்பு அன்னைக்கு செஞ்சதை அந்த பூஜை அப்படியே தை மாசத்திலே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கா. நம்முடைய இதெல்லாம் தெரியும். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாசத்திலே செய்யக்கூடிய வைகுண்ட ஏகாதசியும் மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய பூஜைகள் ஒன்றாக இருக்கிறது. இந்த இன்னொரு பெரிய அற்புதமான விஷயம் என்னன்னா, இங்கே பெருமாள் ஒரு பக்கம் ஆதிசேஷன், இன்னொரு பக்கம் கருடன், இவர்களோடு அம சயனத்திருக்குளத்திற்கான். அந்த பெருமாளுக்கு பக்கத்திலேயே ஆதிகேசவ பெருமாளுக்கு பக்கத்திலேயே பரமசிவன் வீற்றிருக்காராம். எங்க சாங்டம் சாங்டோரியம் உள்ளுக்குள்ளேயே பரமசிவனும் இருக்கக்கூடியதாக பெருமாளுக்கு அருகாமையில் அவருக்கு படுத்த திருக்கோலத்தில் சயன திருக்கோலத்தில் பெருமாளும் வீற்றிருந்த திருக்கோலத்தில் பரமசிவனும் இருப்பதாக அந்த ஸ்தலம் விளங்குகிறது. அதுமல்ல, அதனால விசேஷம் என்னன்னா ஊர்த்வ தாண்ட பரமசிவனுடைய ஊர்த்வ தாண்டவம் சிலைகள்ல இருக்கு. ஊர்த்வ தாண்டவ பரமசிவனாகவும் வேணுகோபாலனாகவும் மன்மதன் ரதி சிலைகள் எல்லாமே பெருமாளுடைய சிற்பங்களாக வெளி பிராகாரங்களிலே அமைந்திருக்கிறது. லக்ஷ்மணன் இந்திரஜித் நம்மளே சொன்ன மேகநாதன் இந்திரஜித்தனுடைய லக்ஷ்மணனுடைய சிலையும் இந்திரஜித்தனுடைய சிலையும் அங்கே மிக அழகாக விளங்கியிருக்கிறது. இப்படியாக இந்த ஸ்தலம் வட்டாற்றினுள் கண்வளர் எம்பெருமானாக பகவான் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். இங்கே பதினோரு பாடல்கள் இருக்கு. பத்து பாடல்கள் ஆறாம் பத்தாம் பத்து ஆறாம் திருமொழியிலுடைய பத்து பாடல்கள் நம்மாழ்வாருடைய நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதாக விளங்குகிறது. என் நெஞ்சத்து உள் இருந்து என் நெஞ்சத்து உள்ளிருந்து இங்கு இருந்தமிழ் நூல் இவை மொழிந்து. நான் தமிழில் தான் சொல்றேன்னு நம்மாழ்வாரே சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா பின்னாடி வரவா இது தமிழா இல்லை இது வேற ஏதாவது மொழியா மாற்றி சொல்லிட்டாளான்னு சொல்லக்கூடியதுக்காக நம்மாழ்வார் அறுதிட்டு சொல்றார் பாருங்க. என் நெஞ்சத்து உள்ளிருந்து இங்கு இருந்தமிழ் நூல் இவை மொழிந்து வன் நெஞ்சத்து இரணியனை மார்பு இடந்த வாட்டாற்றான் மண் அஞ்ச பாரதத்து பாண்டவர்க்காய் படை தொட்டான் நன்னெஞ்சே நம்பெருமான் நமக்கு அருள்தான் செய்வானே. இது பலவிதமான அர்த்த விசேஷங்கள். நம்மாழ்வாருடைய திருமொழி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான அர்த்த விசேஷங்கள் இருக்கு. பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானம் எல்லாம் இதற்கு ஒரே ஒரு வார்த்தை, நமக்கு அருள்தான் செய்வானே அப்படிங்கிற ஒரு பதத்துக்கே பலவிதமான அர்த்தங்கள். நமக்கு அருள்தான் செய்வான், வேற என்ன செய்வான்? வேற ஒன்றும் செய்ய மாட்டான். பெருமாளை நாம வேண்டினோமையானால் நமக்கு அருள்தான் செய்வான். அவனால நமக்கு பிரச்சனை வராது, துன்பங்கள் வராது. நமக்கு அருள் தான் செய்வான். யார் செய்வான்? அவன் செய்வான், தானே செய்வான். நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எப்படி மார்ஜால ரீதி மர்க்கட்ட ரீதியிலே நாம சொல்றோமோ அந்த மாதிரி பூனை தானே எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறது. அந்த மாதிரி பெருமாள் நம்மை அவன்தான் காப்பாற்றுவான். வேறு யார் இருக்கா காப்பாத்துறதுக்கு? யாரும் முடியாது. அவனே கைவிட்டால் வேறு யார் காப்பாற்றுவார்? அதனால் அவன் கைவிட மாட்டான் என்று அறுதிட்டு சொல்லுகிறார். நமக்கு அருள் தான் செய்வானே, வேற என்ன செய்ய, அருள் தான் செய்வானே என் நெஞ்சத்து உள்ளிருந்து. இதுவும் தன்னுடைய மனதை பார்த்து, அதாவது பாவத்தில் சொல்ற மாதிரி ஒரு எழுதியிருக்கிறது. நல்ல நெஞ்சே, என்னுடைய நெஞ்சிலே உள்ளத்திலே இருந்து இங்கு இருந்தமிழ் நூல் இவை அறிந்து இவை மொழிந்து, தமிழ் பாசுரங்கள் அனைத்தையும் நான் அருளியவை. யாரு? இங்கு இருந்தமிழ் நூல் இவை மொழிந்து இவை அனைத்தையும் சொன்ன நான் வன்னெஞ்சத்து இரணியனை மார்விடந்த வாட்டாற்றான், இரு கூறாக பிளந்து உலகத்திற்கு தன்னை காட்டியவன் எம்பெருமானாக வந்தவன் மண் அஞ்ச பாரதத்து பாண்டவர்க்காய் பட படை தோட்டான். யாருக்காக போர் செஞ்சான்? பாண்டவர்களுக்காக. மற்ற அரசர்கள், அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மற்ற அரசர்கள் எல்லாம் அஞ்சக்கூடிய வகையிலே, எதிர்த்து நிற்கக்கூடிய அனைவரும் அஞ்சக்கூடிய வகையிலே பாண்டவர்களுக்காக போரை தொடுத்தவன் யாரு? நம் பெருமான். நல் நெஞ்சே நம் பெருமான், அவன் நம்முடைய பெருமான், நமக்கு அருள்தான் செய்வானே அப்படின்னு சாதிக்கிறார் நம்மாழ்வார். இது மங்க நம்மாழ்வாருடைய மங்களாசாசனமாக பத்து பாடலிலே ஒரு பாடலாக வருகிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.